ஓம் நம சிவாய போற்றுவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, கலங்காதே கண்மணி, உனக்கு ஒரு நல்ல வாக்கை தர நாடி வந்துள்ளேன். இந்த அப்பா ஒரு அட்சய பாத்திரம். உனது தட்டு எப்பொழுதும் நிரம்பி இருக்கும். உனக்கானதை அள்ளி அள்ளி வழங்கவே எனது கஜானா எப்பொழுதும் நிறைவாக இருக்கின்றது. காலங்கள் கடந்து கொண்டு போகின்றது, நேரங்கள் நிற்காமல் போகின்றது. எப்பொழுதுதான் இனி நான் கேட்பது உனக்கு கிடைக்கும் என்று சோர்ந்து விடாதே. உன் வாழ்க்கையில் சோதனை வரலாம், அல்லது இப்பொழுது இருக்கும் போன்ற மோசமான சூழ்நிலைகளை நீ சந்திக்கவும் நேரிடலாம். ஆனால் ஒரு நாளும் ஒருபோதும் தாழ்ந்து விட மாட்டாய். உன் நிலைமை மோசமாக ஒரு நாளும் நான் விடமாட்டேன். எத்தனை சோதனைகள் வந்தாலும், எத்தனை தடைகளை கடந்து வந்தாலும் உனக்கான தேவைகள் மட்டும் அவ்வப்போது பூர்த்தி செய்யப்பட்டு கொண்டே வரும். உனது உணவு, உன் இருப்பிடம் என்று எதற்கும் பற்றாக்குறை வராது. இதைத்தான் நீ என்னிடம் கேட்க வேண்டும். இந்த வேண்டுதல்கள் தான் நீ என்னிடம் வைக்க வேண்டும் என்று எந்த ஒரு சட்ட திட்டங்களும் நான் என் பிள்ளைகளுக்கு வைப்பதில்லை. நீ எதை வேண்டுமானாலும் என்னிடம் கேட்கலாம். அந்த உரிமை ஒரு பிள்ளையாக உனக்குண்டு. நீ கேட்பதை நன்மைகளை நிறைவேற்றி தரும் கடமையும் ஒரு தகப்பனான எனக்கு உண்டு. எனவே எந்த தயக்கமும் இன்றி உனதான எந்த கோரிக்கைகளும் என் முன் உரிமையோடு கூறு. நான் என் பக்தர்களுக்கு எப்பொழுதும் எதையும் இல்லை என்று சொல்லியது இல்லை. எனதான வாசல் என் பிள்ளைகளுக்காக எப்பொழுதும் திறந்தே இருக்கும். நீ எப்பொழுது வேண்டுமானாலும் வரலாம், என்ன வேண்டுமானாலும் கேட்கலாம். என்னிடம் இருக்கும் அனைத்தையும் நான் உனக்கே வழங்க தயாராகத்தான் இருக்கின்றேன். நான் கூறினேன் அல்லவா, இந்த அப்பா ஒரு அட்சய பாத்திரம். நீ கேட்க கேட்க கொடுத்து கொண்டே இருப்பேன். நீ எடுக்க எடுக்க சுரந்து கொண்டே இருப்பேன். எனவே காலங்கள் வீணாகின்றதே. இனி எப்பொழுது கிடைக்கும் கிடைக்குமா என்றெல்லாம் நீ யோசிக்காதே. எத்தனை காலங்கள் ஆனாலும் எத்தனை நேரங்கள் கடந்தாலும் நீ என்னிடம் கேட்டதை நிச்சயம் நான் உனக்கு தருவேன். எனவே தைரியமாக இரு. எதுவும் இங்கே தீர்ந்து விடவில்லை, எதுவும் இங்கே முடிந்து விடவில்லை. உனக்கான வாழ்க்கையும் நிச்சயம் துவங்கும். உனக்கான சந்தோஷங்கள் நிறைந்து காணப்படும். எல்லாம் போயிற்றே என்று ஒருபோதும் கூறாதே. முற்றுப்புள்ளிகள் ஒவ்வொன்று தொடர் புள்ளியாக மாறலாம். அல்ல அல்ல குறையாத அச்சய பாத்திரத்தை உன் கையில் வைத்து கொண்டு எதற்காக எங்கெங்கோ அலைப்பாய்ந்து கொண்டிருக்கின்றாய்? நீ கேட்ட எல்லாமும் உன்னை தேடி வரும். நீ நினைத்த எல்லாமும் நடக்கும். உன் கைகள் எப்பொழுதும் வெறும் கைகளாக இருக்காது. உன் வெறும் கைகளை நிறைப்பதற்காகத்தான் இந்த அப்பா உன்னோடே இருக்கின்றேன். ஆம் கண்மணி, உன் கைகள் நிரம்ப போகின்றது. உன் கைகள் நிறைய பொக்கிஷத்தை அளிக்கப் போகின்றேன். பொன்னோ பொருளோ என்று சந்தேகிக்காதே. உன் வெற்றி கைகளை நிறைக்க போவது உறவாகவும் இருக்கலாம், குடும்ப வாரிசாகவும் இருக்கலாம், அல்லது நீ என்னிடம் ஏங்கிய வரமாகவும் இருக்கலாம். ஆனால் உன் வெற்றி கைகள் நிரம்ப போவது மட்டும் இங்கே உறுதியாகி உள்ளது. இந்த அப்பா என்னும் அச்சய பாத்திரம் உன்னோடு இருக்கும் வரையில் உன் தட்டு எப்பொழுதும் நிரம்பியே இருக்கும். உன் வாழ்க்கையில் உனக்கான தேவைகள் நிரம்பி வழியும். எந்த பற்றாக்குறையும் எந்த குற்றம் குறையும் இல்லாமல் உன் வாழ்க்கை முழுமை பெறும். அதற்கு நான் பொறுப்பு. எல்லாமும் பெற்று சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ்வாய். மனதளவில் நொறுங்கி போய் இருக்கும் உன்னோடு பேசிக்கொண்டு இருக்கின்றேன். உன் அப்பாவின் குரல் உனக்கு மட்டுமே சொந்தமான வார்த்தைகள் இது. முழுமையாக கேள். மனதிற்கு ஆறுதலும் நம்பிக்கையும் தைரியமும் உன் வாழ்வில் உனக்கு வரும். எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டம்? பலவித பிரச்சனைகள் சூழ்ந்து கொள்ள இரவு முழுவதும் அழுது புலம்புகிறேனே என்று கேட்கிறாய்.
எத்தனை காலம்தான் இந்த துன்பமும் துயரமும், இதற்கு விடிவே இல்லையா என்று என்னை நீ சில நேரங்களில் கடிந்தும் கொள்கிறாய். உன் மன வேதனைகள் ஒன்று சேர்ந்து உனக்கு சோர்வை தருகிறது. உன் முகம் வாட்டமாகி விடுகிறது. உன் குறைகளை அடுத்தவர்களிடம் சொல்ல நினைக்கிறாய், சொல்ல முடியாமல் தவிக்கிறாய். சில சமயம் சொல்லியும் புலம்புகிறாய். ஆனால் உன் மனதை சரியாக புரிந்து கொள்ள இங்கு யாரும் இல்லை, உன்னை புரிந்து கொள்வார் யாரும் இல்லை என்று ஆதங்கம் படுகிறாய். உன் உதவிக்கும் உன்னை புரிந்து கொள்வதற்கும் என் மகளே நான் ஒருவன் இருக்கின்றேன். நீ இழந்து போனதையும் தொலைத்து விட்டதையும் நான் அறிந்து இருக்கிறேன். என் கண்கள் காணாமல் எதுவும் நடக்க முடியுமா? இருந்தும் நான் மௌனமாக இருப்பதற்கு காரணம், நீ இழந்தவையெல்லாம் உனக்கு நன்மை விளைவிக்கும். பிற்காலத்தில் பெரும் பலனோடும் வட்டியோடும் என் ஆசீர்வாதத்தோடும் மீண்டும் உன்னிடமே வந்து சேரும் என்பதை நான் தீர்க்கமாக அறிந்திருப்பதால் தான் இப்பொழுது மௌனம் காத்து நிற்கிறேன். எவ்வளவு வேதனை, எவ்வளவு துயரங்கள், இதில் இருந்து எல்லாம் நீ மீண்டு வந்திருக்கிறாய். உன்னை கைவிடுவேனா? இனி நடக்க போவதை பார்த்து நீ வியக்கப் போகிறாய். கவலைப்படாதே, உனக்கு துணையாக என்றும் அப்பா நான் இருக்கிறேன். நல்லதே நினைத்தால் நிச்சயம் நல்லதே நடக்கும். நாம் இருக்க பயமேன்? ஓம் நம சிவாய போற்றுவோம். ஓம் சிவாய நமக.